ஃப்ளைட்டு ஆரம்பிக்கிறதுக்கு உள்ளே உக்காந்த உடனே, உள்ளே போன உடனே அந்த அம்மா சொல்லும், ஃப்ளைட் ஒருவேளை கடலில் விழுந்தா இந்த ஜாக்கெட்டை எடுத்து மாற்றிக்கங்க. ஃப்ளைட் ஒருவேளை அப்படி இப்படின்னு டர்புலன்ஸில் மாட்டினா இங்கேருந்து ஒரு பை விழும், அதில் ஒரு மாஸ்க் இருக்கும், அதை மாட்டிக்கங்க. என்னடா ஏறினோடனேயே அபசகனமாக பேசுகிறீங்களே. நம்ம ஊரில் வெளியூர் பஸ்ஸில் ஏறி காலைல எத்தனை மணிக்குன்னே மதுரைக்கு போகும்னு கேட்டால் டயத்தை கூட சொல்ல மாட்டான். டயம் கேட்குறது அபசகனம் அவனுக்கு. போய் பழக்கமான ஆட்கள் தான் அப்படி போனோன்னா தூங்குவான். மொத மொத போகிறவன் பூரா அப்படியே பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பான், ராட்டினத்தில் ஏறினது மாதிரி. ஆனால் அந்த உயரத்துக்கு போய் சேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளைட்டில் இருக்கிறோமா தரையில் இருக்கிறோமா ஒன்றும் தெரியாது, பேசாமல் போகும் அது பாட்டுக்கு. அமைதல் உள்ள நாள். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் தீர்மானிக்கிறார். விசுவாச வாழ்க்கையை ஆரம்பிக்கிற பொழுது உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியவைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து ஒரு நிலைக்கு போன உடனே அமைதலான தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார்.